அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வாழ்க்கையில் எப்பொழுதுமே நல்லதே நடக்கும். இன்றைய பதிவை உங்கள் அனைவருக்குமே வாழ்நாள் முழுவதுமே பலனை தரக்கூடிய ஒரு அற்புதமான இன்ட்ரெஸ்டிங்கான பதிவுங்க. எந்த ஒரு விருப்பத்தையும் நிறைவேற்றி தரக்கூடிய அற்புதமான ஆறே ஆறு எழுத்து வார்த்தை தான் இது. உங்கள் வாழ்க்கையில் மேஜிக்கை உடனே ஏற்படுத்தி தரக்கூடிய அற்புதமான ஒரு வார்த்தை. அதாவது உங்களுடைய தேவைகள் எதுவாக கூட இருக்கலாம், எந்த ஒரு தேவைகளை நிறைவேற்றி கொள்வதற்கும் இந்த ஒரு வார்த்தையை நான் சொல்லக்கூடிய முறையில் நீங்கள் சொல்லும்போது நீங்கள் நினைத்தது, அதாவது இருபத்தி நாலு மணி நேரம் முடிவதற்குள்ளேயே உங்களுடைய கையில் இருக்குங்க. முழுக்க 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 உண்மையை சார்ந்த விஷயந்தான். நம்பிக்கையோடு சொன்னீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் மேஜிக்கை ஏற்படுத்தி தரும். பூஜை, மந்திர, விரதம் அப்படின்னு எதுவுமே கிடையாது. எந்த ரூல்ஸும் கிடையாது, எந்த ரெகுலேஷனும் கிடையாது. முழுக்க முழுக்க பிரபஞ்சத்தை நம்பி, உங்களை நம்பி இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் சொல்லி பாருங்கள். கண்டிப்பாக உடனடியாக கமெண்ட்டில் சொல்வீங்க. அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் அற்புதத்தை நிகழ்த்தக்கூடிய ஒரு வார்த்தை அது என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. நம்ம சேனலில் நிறைய மந்திரங்கள், மிராக்கல் நம்பர், சுவிட்சோட நிறைய சொல்லியிருக்கேன். அது நிறைய சகோதர சகோதரிகள் வாழ்க்கையில் மிராக்களை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. அதே போல் ஒரு சகோதரிக்கு பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா கணவர் கிடையாது, ஒரே ஒரு பொண்ணு தான். அவங்க வந்து தனியாக வீடு கட்ட முயற்சி பண்ணியிருக்காங்க. எல்லாருமே வீடு கட்ட முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ தான் அவங்க நம்மளுடைய சேனலை பார்த்துருக்காங்க. நம்ம சேனலில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் அவங்க ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அதன் மூலியமாக அவங்களுக்கு லோன் கிடைச்சி வீடும் கட்டி முடிச்சிட்டாங்க. கிரகப்பிரவேசமும் முடிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மிக்க மகிழ்ச்சிங்கம்மா, வாழ்த்துக்கள். இதே போல் உங்களுடைய பிரார்த்தனையும் உங்களுடைய வேண்டுதலும் நிறைவேறும். நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக அதில் சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே உண்மையை சார்ந்த விஷயந்தான். அதை நீங்கள் நம்பிக்கையோடு ட்ரை பண்ணும்போது நிச்சயம் உங்களுடைய விருப்பமும் நிறைவேறும். அதே போல் தான் இன்று, அதாவது இருபத்தி நாலு மணி நேரத்திற்குள்ளேயே நீங்கள் கேட்ட விஷயம், அதாவது மனசுக்குள் நினைத்த விஷயத்தை இது நடத்தி கொடுக்குங்க. ரொம்ப ரொம்பவும் பவர்ஃபுல்லான ஒரு லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடை தான் பார்க்க போகிறோம். இதற்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாது. எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த இடத்துல இருந்து கொண்டு தாராளமாக சொல்லலாம். நம்பிக்கை தான் முக்கியம். அதாவது இப்போ சொல்லக்கூடிய இந்த ஒரு வார்த்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை மனசில் நினச்சிக்கோங்க. முதல்ல ஒரு சின்ன விஷயத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சின்ன சின்ன விஷயத்திற்காக ட்ரை பண்ணும்போது அது உடனடியாக கிடைத்தா உங்களுக்கு ஒரு நம்பிக்கை, மனசுக்குள்ளே ஒரு நம்பிக்கை வந்துடும் ஸ்ட்ராங்காக. அடுத்தது ஒரு பெரிய ஒரு பிரார்த்தனைக்காக இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். அதாவது உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை மனசில் நினச்சிக்கோங்க. அது உங்கள் கிட்ட கிடச்சிடுச்சு, உங்கள் கையில் வந்துட்டு சப்போஸ் ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்ணுன்னு நினைக்கிறீங்க, அந்த ஐஸ்கிரீம் வந்து இப்போயே சாப்பிட்ணும், அதாவது இந்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே ஐஸ்கிரீம் எனக்கு என் கையில் வரணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன்.
அந்த ஐஸ்கிரீமை பற்றி நீங்கள் நினச்சி பாருங்கள். அது என்ன கலரில் இருக்குது, அது என்ன டேஸ்ட்டாக இருக்கும், அது என்ன ஃப்ளேவரில் இருக்கும். இது போல் அந்த ஐஸ்கிரீமை பற்றி, அதாவது உங்கள் கைக்கு வந்த ஐஸ்கிரீமை பற்றி நீங்கள் நினச்சி பார்த்துட்டு இந்த ஐஸ்கிரீம் எனக்கு இருபத்தி நாலு மணி நேரத்திற்குள்ளே என் கையில் கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் சொல்லிவிட்டு இந்த வார்த்தையை சொல்லும்போது இருபத்தி நாலு மணி நேரம் முடிவதற்குள்ளேயே அந்த ஐஸ்கிரீம், அதாவது இந்த நாள் முடிவதற்குள்ளேயே ஏதாவது ஒரு வழியில் உங்கள் கையில் ஐஸ்கிரீம் வந்துடும். அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அது என்ன அந்த மேஜிக் வார்த்தை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்ணை மூடிட்டு மூன்று முறை மட்டும் சொன்னால் போதும். இஃபாட்டா இஃபாட்டா இஃபாட்டா, இதை மூன்று முறை சொல்லி முடிச்சிடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் சொல்லணும்னு அவசியம் கிடையாது, மறந்து போயிடுங்க, அவ்வளோதான். மூன்று முறை உங்களுக்கு ஐஸ்கிரீம் வேணும் அப்படின்னு நீங்கள் வந்து மனசில் நினச்சிட்டிங்க, அது எப்படி இருக்கும், என்ன டேஸ்ட்டில் இருக்கும், என்ன ஃப்ளேவரில் இருக்கும் அப்படின்னு ஒரு இமேஜினேஷன் பண்ணிவிட்டு கண்ணை மூடிட்டு இஃபாட்டா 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 அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டிங்க. அதுக்கப்புறம் அதை விட்டுடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அதை வந்து யோசிக்கவே யோசிக்காதீங்க, உங்கள் வேலையை நீங்கள் பார்க்க போயிடலாம். நீங்கள் என்ன நினைத்து என்ன ஒரு விஷயத்தை நீங்கள் இமேஜினேஷன் பண்ணி அதை பற்றி யோசிச்சுட்டு கண்ணை மூடி இந்த வார்த்தையை சொன்னீங்களோ அது இந்த நாள் முடிவதற்குள்ளேயே உங்களுடைய கையில் கிடைச்சிடும். அந்த அளவுக்கு அற்புதமான பவர்ஃபுல்லான ஒரு சுவிட்ச் வேர்டு நிறைய பேர் வாழ்க்கையில் இது மிராக்களை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. எனக்குமே ஒரு மிராக்கள் நடந்திருக்கு. சும்மா ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது டெய்லியுமே எங்கள் வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா பசுமாடு காலையிலே வந்துடும். கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷமாக தொடர்ந்து வந்துட்டுருக்கு. ஒரு ஒரு வாரமாக வரவே இல்லை. ரொம்ப மன உளைச்சலில் இருந்தேன். அது எங்கே போணுச்சு, என்ன ஆயிடுச்சுன்னு ஒன்றுமே தெரியல. அப்போ நான் இந்த வார்த்தையை வந்து மனசுக்குள்ளே நான் சொல்லிகிட்டு இருந்தேன், இன்னைக்கு காலையில் எப்படியாவது பசுமாடு எங்கள் வீட்டுக்கு வரணும், என் கையால் வந்து உணவு வாங்கி சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வார்த்தையை இன்று காலையில் அஞ்சு மணிக்கு நான் சொன்னேன். ஆறரை மணிக்கு பசுமாடு எங்கள் வீட்டு வாசலில் வந்து நின்றுச்சு. அது எனக்கு ரொம்ப ரொம்பவும் மெய் சிலிர்க்கிற ஒரு அனுபவமாக இருந்தது. ஒரு வாரமாக வராதது இந்த ஒரு மிராக்கல் வார்த்தையை சொன்ன உடனே வந்தது. அதனால் இதன் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது. இதை நீங்கள் முயற்சி செஞ்சு பாருங்கள். அதாவது நான் ஏற்கனவே சொன்னது போல் சின்ன சின்ன விஷயங்களுக்கு முதல்ல நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அது நடந்துடுச்சுன்னா கொஞ்சம் பெரிய ஒரு வேண்டுதலுக்காக இதை வந்து ஒரு மூணு முறை மட்டும் சொல்லிட்டு விட்டுடுங்க. கண்டிப்பாக எந்த ஒரு விஷயம், அதாவது நடக்காத எந்த ஒரு விஷயத்தையும் இது நடத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது மூணு முறை மட்டும் சொல்லிட்டு விட்டுடுங்க. அதை பற்றி யோசிக்காதீங்க, நினைக்கவும் நினைக்காதீங்க. ஆனால் உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை வந்து ஒரு இமேஜினேஷன் பண்ணிக்கணும். என்னுடைய வீட்டுக்கு வந்து பசுமாடு வந்திருக்கு, அதை வந்து நான் பார்க்குறேன், அதை வந்து கையால் தொட்டு கும்பிட்றேன், அது காலில் விழுந்து கும்பிட்றேன், அதுக்கு கீரை கொடுக்குறேன், ஆப்பிள் கொடுக்குறேன், இது போல் வந்து வெஜிடபிள்ஸ்லாம் நான் கொடுக்குறேன் அப்படின்னு நான் ஒரு இமேஜினேஷன் பண்ணிகிட்டே இருந்தேன். அதே போல் அது வந்தது, அதற்கு நான் எல்லாம் கொடுத்தேன். அதனால் நீங்களும் இதே முறையை ஃபாலோ பண்ணி பாருங்கள். நான் ஏற்கனவே சொன்னது போல தான் சின்ன விஷயம் நடந்ததுக்கப்புறம் எந்த ஒரு பெரிய வேண்டுதலுக்காகவும் இதை நீங்கள் முயற்சி செஞ்சு பார்க்கலாம். டெய்லியும் மந்திரம் சொல்லணும், இந்த சுவிட்ச் வேர்டை சொல்லணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. ஒரு முறை மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேருக்கு நடந்திருக்கு, நிச்சயமாக உங்களுக்கும் நடக்கும். நீங்கள் முழுக்க முழுக்க நம்பணும். எந்த விதத்துலையுமே கொஞ்சம் கூட நீங்கள் வந்து சந்தேகப்பட வேண்டாம், டவுட்டு வேண்டாம். நம்பிக்கையோடு செய்கிற பட்சத்தில் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இந்த ஒரு வார்த்தை மிராக்களை ஏற்படுத்தி கொடுக்கும். நல்லதே நடக்கும். நன்றி.